திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். சீதா கல்யாணம் என்பது ராமருக்கும் சீதைக்கும் நடைபெறும் திருமண வைபவத்தை குறிக்கும். இந்த நிகழ்ச்சியில் மாங்கல்ய தாரணம் என்பது முக்கிய நிகழ்வாகும். இது திருமணத்தின் போது மணமகன் மணமகளுக்கு மாங்கல்யத்தை கட்டுவதை குறிக்கும். சீதா கல்யாணம் என்பது இந்துக்களால் மங்களகரமாக கொண்டாடப்படும் ஒரு நிகழ்வாகும். ராமாயண இதிகாசத்தில் கூறப்படும் ராமருக்கும் சீதைக்கும் நடைபெறும் திருமண வைபவம் சீதா கல்யாணம் என்று அழைக்கப்படுகிறது. இது இந்துக்களின் திருமண சடங்குகளில் மிக முக்கியமான நிகழ்வாக கருதப்படுகிறது. இந்த வைபவம் பொதுவாக ராமநவமி அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் சீதா மற்றும் ராமரின் திருமணத்தை கொண்டாடுவதன் மூலம் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. மாங்கல்ய தாரணம் என்பது திருமணத்தின் போது மணமகன் மணமகளுக்கு மாங்கல்யத்தை தாலி கட்டுவதை குறிக்கும் ஒரு சடங்காகும். இது இந்து திருமணங்களில் இன்றியமையாத சடங்காகும். மாங்கல்யம் என்பது ஒரு புனிதமான தாலி ஆகும். இது பெண்ணின் திருமண நிலையை குறிக்கிறது. மாங்கல்ய தாரணம் என்பது மணமக்களின் நீண்ட ஆயுள் மற்றும் திருமண பந்தத்தின் ஒற்றுமைக்காக செய்யப்படுகிறது. சீதா கல்யாணத்தின் போது மாங்கல்ய தாரணம் மிகவும் முக்கிய நிகழ்வாக கருதப்படுகிறது. இந்த வைபவத்தில் சீதை மற்றும் ராமரின் திருமணத்தை நினைவுகூரும் வகையில் மணமகன் மாங்கல்யத்தை மணமகளுக்கு அணிவிப்பார். இந்த நிகழ்வு புனிதமாக கருதப்படுகிறது மற்றும் திருமணத்தின் மகிழ்ச்சியான தொடக்கத்தை குறிக்கிறது. திருச்சியில் வாசன் கார்டனில் அமைந்துள்ள சமுதாய கூடத்தில் சீதாராம விவாக கமிட்டி வாசன் கார்டன் திருச்சி நடத்திய நிகழ்ச்சி மாங்கல்ய தானம் நிகழ்ச்சியை தான் நீங்கள் கண்டுகளிக்கிறீர்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.